அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல எனர்ஜெட்டிக்கான ஸ்பீச் தாங்க நம்ம கேட்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு கூட கேட்டுகிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சிடலாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பீச் தாங்க. நான் போன வாரம் இந்த வாரம் செஞ்ச பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் அட்டாச்சாக ஆட் பண்ணி அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஸ்டோரி, அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஹாப்பியான ஸ்டோரி இதில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த ஸ்டோரியை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா ஒருத்தவங்க டைலரிங் கடை வச்சுருக்காங்க. டிசைன் ப்ரோவில் சூப்பராக தைப்பாங்கங்க. ஜீவா டிசைனர் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனலுமே வச்சுருக்காங்க. அவங்க சிங்கிள் பேரண்ட்டுங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. இப்போ நம்ம சேனலில் ரீசெண்ட் டைமாக சென்ட்ரு கிளிப்பு, குஷி கிளிப்பு, இந்த பேங்கிள்ஸ் மேக்கிங் எல்லாமே போட்டு வரோம் இல்லைங்க. அதை பார்த்துட்டு கடைக்கு போயிட்டு மெட்டீரியல் எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க கஸ்டமருக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக அந்த கிஃப்டாக கொடுத்துருக்காங்கங்க. அதை வாங்கிட்டு போன கஸ்டமரை அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நவராத்திரிக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு கஸ்டமர் சொன்ன உடனே அவங்க உடனே வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பியான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் சிஸ்டர், எனக்கு இந்த சென்ட்ரி கிளிப் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு அவங்க சொல்லும் போது எனக்கு அப்படி ஒரு அலாதி ஒரு சந்தோஷங்க. ஏதோ நானே ஜெயிச்சிட்ட மாதிரி எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. இந்த ஒரு நல்ல விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
அப்புறம் வந்துங்க நம்மளோட சேனல் வந்து லைஃப் ஸ்டைல் சேனலுங்க.
நிறைய
அதனால தான் என்னோடய லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஒரு குக்கிங் சேனல் இல்லாட்டி வேறு ஒரு சேனலாக இருந்தால் அதை பற்றின கண்டென்ட் இருக்குங்க. லைஃப் ஸ்டைல் சேனலுங்கிற போது லைஃப் ஸ்டைல் கண்டென்ட் மட்டும்தாங்க இதில் என்னால் போட முடியும். இல்லாட்டி ட்ராக் மாறி போயிடும். இதில் எனக்கு அழுகை வருதா அழுகையை பற்றி பேசியிருப்பேன், எனக்கு சிரிப்பு வருதா சிரிப்பு பற்றி பேசியிருப்பேன், உள்ளதாக உள்ளபடி சொல்லியிருப்பேங்க. எதையுமே வந்து ரொம்ப கூட்டியோ குறைச்சோ எதுவுமே ஒளிவு மறைவாலாம் பேசியிருக்க மாட்டேன். இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய வீடியோவில் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணிட்டு வரேங்க. சரிங்க. அதுக்கப்புறம் இந்த சில்க் த்ரெட் பேங்கிள் வந்து நான் 10 இயர்ஸுங்க இது. ஆனால் வருஷம் ஒரு டைம் தான் வந்து நான் தீபாவளிக்கு பண்ணி வெளியில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கேங்க. இடையில கேட்குறவங்களுக்கும் பண்ணி தருவேன். ஆனால் இது எப்படி இந்த 10 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணி வந்தேன், அதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்கிறது நிறையா பேர் வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்ட்டு கேட்டாங்கங்க. அதற்கான ஒரு பதிலாகவும், அதுக்கப்புறம் என்னோட இந்த ரோட்டில் நின்று நான் வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி எனக்கு எப்படி வந்துச்சுங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. கரூர் மாவட்டம் தாந்தோன்றிமலைன்னு ஒரு ஊருங்க. அங்கே வந்து பெருமாள் கோவில் புரட்டாசி மாதம் தேர் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அந்த புரட்டாசி மாதம் தேர் தாந்தோன்றிமலையில் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கும். அங்கே தாங்க எங்களோட வீடு. அப்போ வந்து அந்த மலைக்கு வரவங்களாம் அந்த பெருமாளுக்கு வந்து நெய் தீபம் போடுவாங்க இங்கே. அப்போ வந்து இந்த விளக்கு சீட்டிலாம் கோவிலில் இருக்கும். அதில் வந்து நெய்யை வாங்கி திரி போட்டு நான் எங்கள் அண்ணன்லாம் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கோம். என்னடா சின்ன பிள்ளையில வியாபாரம் பண்ணியிருக்கீங்க, இதை வந்து எந்த ஒரு சிம்பதிக்காகவும் இல்லை, நான் கஷ்டப்பட்டதெல்லாம் சொல்ல கிடையாதுங்க. நான் பொய் சொல்ல, திருடல, யாரையும் நான் ஏமாற்ற கிடையாது. என்னோட சின்ன விஷயங்களில் நடந்த அனுபவங்கள். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டே வந்தவங்க என்றைக்குமே கஷ்டத்தை மறந்துடக்கூடாது, அந்த தாண்டி வந்த படிகளையும் மறந்துடக்கூடாதுங்க. அதுக்காண்டி மட்டும்தான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேனே. அப்போ அங்கே அடிவாரத்தில் நெய் விளக்கு விற்றவ இன்றைக்கி இந்த பந்தாவா பவுசா அப்போல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்போ எப்படி இருந்த மஞ்சோ இப்போ வரைக்கும் நான் அப்படி மட்டும்தாங்க இருக்கேன். அதனால தான் என்னோடய லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு ஒரு விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நெய் விளக்கு கதைக்கு வந்துருவோங்க. சனிக்கிழமையானால் அந்த கோவிலில் நெய் விளக்குங்க. அப்போ நான் சேல்ஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு 7 வயசு ஒரு 8 வயசு தாங்க இருக்கும். எங்கள் அண்ணனுக்கு ஒரு 9 வயசு இருக்கும், அவ்வளோதானே தவிர ரொம்ப சின்ன பிள்ளையில என்னோடய ஃபஸ்ட்டு சேல் ஒரு பிளாட்பாரத்துலேருந்து என்னோடய வியாபாரம் அங்கே ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படியே கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா வந்து கோயம்புத்தூருங்க. அவர் தச்சு வேலை, அதனால் அவர் அங்கே தங்கி இருந்து கரூரை சம்பளம் பத்தலைன்ட்டு அவர் கோயம்புத்தூரில் தனியாக வீடு எடுத்து அங்கே செட்டில் ஆகிட்டார். இங்கே வந்து நானே, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் மாமா, ஒரு கூட்டு குடும்பம் தாங்க. அப்போதைக்கு வந்து வாடகை வீடு, வாடகை டான் டான் வந்துடும், செலவு இருக்கும். அப்போல்லாம் வந்து 50 ரூபானா இந்த இப்போ எப்படி 1000 ரூபாய்க்கு எவ்வளோ மதிப்போ அப்போ 50 ரூபாய்க்கு அவ்வளோ பெரிய மதிப்புங்க. அந்த 50 ரூபாய் கிடச்சிடாதான் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் மீடியமாக மிடில் கிளாஸுங்கிறது கஷ்டம் இல்லைங்க. அது ஒரு ஹாப்பியான லைஃப் ஸ்டைல் தான். அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு இட்லி கடை தள்ளு வண்டியில் தாந்தோன்றி மலை மெயின் ரோடு, நிறைய பேர் தாந்தோன்றி மலை கரூர்லேருந்து கூட நம்ம வீடியோ பார்க்குறாங்க, கண்டிப்பாக தெரியும். இதில் வந்து நான் பொய் சொல்கிறதுக்குலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா நான் கடந்து வந்த பாதையை நான் எதுவுமே மறக்க மாட்டேங்க. பிளாட்பாரத்தில் விற்றனா விற்றேன், ரோட்டு கடையில் விற்றனா விற்றேன் அப்படிங்கிறத உண்மையை சொல்லிடுவேங்க. இதில் எனக்கு எந்த ஒரு விதமான சங்கடமும் கிடையாது. இப்போ அங்கே நின்று இட்லி கடை போட்டு நல்லா விற்றுட்டு இருந்தாங்க இங்கே. இப்போ அந்த ஏரியாவில் ஏகப்பட்ட கடை. எங்கள் அம்மா போட்டப்போ என்ன ஒரு பொம்பளை புள்ள ரோட்டில் வந்து இட்லி விற்றுட்டு இருக்கிற சொந்தக்காரவங்களாம் ஒரு மாதிரியாக பேசுனாங்கன்னா அப்போ வந்து எங்களுக்கு ஆம்பளை சப்போர்ட் கிடையாதுங்க. ஒரு வாரம் கடை நல்லா நடந்துச்சு. நல்லா நடந்த கடையவே நாங்கள் இழுத்து சாத்திட்டோம்னா பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் ஒரு நாலேஜ் இல்லாமல் இருந்திருப்போம் சொந்தக்காரவங்க பேச்சை கேட்டுட்டு. இப்போ அந்த கடையில் 5 ஸ்டார் லெவலுக்கு கடை டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த லைனில் போகும்போதெல்லாம் எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாத்துக்குமே தோணும், அந்த கடையை கண்டினியூ பண்ணியிருந்தால் இந்நேரம் வேறு லெவலில் இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. சரிங்க, அந்த கடை அங்கே க்ளோஸ் ஆச்சாங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் எங்கள் அப்பா இடம் வாங்கி போட்டார். அந்த வீட்டுக்கு குடிசையில் வீடு கட்டி போனோம், வந்துட்டோம். அப்போ எங்கள் அம்மாச்சியோடையும் வந்துட்டோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு கவர்மெண்ட் வீடு வந்து அப்லோட் ஆகிருந்துச்சு. அங்கே இருந்துக்கிட்டே வீடெல்லாம் கட்டிகிட்டு இருந்தோம். அப்படியே லைஃப் ஸ்டைல் போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் ஒரு விற்று பழகின கையாச்சே, சும்மா இருக்காது. எங்கள் அம்மாச்சி அப்போ கூட இருந்தாங்க. சாயந்தர நேரம் பணியாரம் சுட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆப்போசிட்டில் ஒரு காலனிங்க. அது வந்து நாங்கள் மேற்கால காலனி, தெற்கால காலனி அப்படிங்கிற சொல்லுவோம். டிரைவர் கேட்டு தான் குறுக்க இருக்கும். அங்கே போயிட்டு சாயந்தரமானா வீடு வீடாக போய் நானே எங்கள் அண்ணனும் பணியாரம் விற்றுட்டு வருவோம். எங்கள் அண்ணன் ஒரு டைம் வந்தே, அதுக்கப்புறம் அவன் சங்கடப்பட்டுட்டு வரல. அப்புறம் நான் தான் போய் பணியாரம் விற்றுட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைம் ஒரு சின்ன தூக்குவாளியில் ஒரு 5 அடிச பணியாரம் கொண்டு போனோம், ஒரு சின்ன தக்காளி சட்னி, அவ்வளோதாங்க.
ஃபஸ்ட்டு வியாபாரமே நல்லா சூப்பராக போயிருச்சா. அப்புறம் அடுத்த நாள் நிறைய கொண்டு போனோம், தேங்காய் சட்னிலாம் வச்சு அந்த வியாபாரமும் சூப்பராக போச்சு. பாப்பா காலையில் வரும்போது இட்லி சுட்டு கொண்டாங்க, நாங்கள் இட்லி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோமே. அப்போல்லாம் வந்து ரேஷன் அரிசி தாங்க. அந்த ரேஷன் அரிசியை நல்லா கல் இல்லாமல் பொறுக்கி கழுவி 5-6 தண்ணியில் அலாசி, அப்போ வந்து கல் ஆட்டாங்கல்ல எங்கள் அம்மாச்சி மாவாட்டுவாங்க, அவ்வளோ பக்குவமாக செய்வாங்க. காலையில் இட்லிங்கவும் சட்னி சாம்பார்லாம் போகணுமே, நானும் எங்கள் அம்மாவும் வியாபாரத்துக்கு போனோங்க. கிட்டத்தட்ட நான் 9வது படிக்கிற வரைக்கும், 6வதுலேருந்து 9வது படிக்கிற வரைக்கும் நான் இட்லி சுட்டு டெய்லியும் காலையில் இட்லி விற்க மேற்கால காலனிக்கு போயிட்டு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்
காலையில் ஒரு 6:30 மணி போலெல்லாம் இட்லி சட்னி குருமா எல்லாமே ரெடி ஆயிருங்க. ஒரு 7:30 7:45க்கெலாம் விற்றுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் ஸ்கூலுக்கு கிளம்பி போவேன். 9:30 மணிக்கு தான் ஸ்கூலுக்கு போவேன். கடைசியாக போகிற பிள்ள நானாக தான் இருப்பேன். சும்மா ஆவரேஜாக தாங்க படிப்பேன். ரொம்ப சூப்பராக படிக்கிற பிள்ளைலாம் இல்லை, சுமாராக படிக்கிற பிள்ளை தான் நான். அப்படியே போயிட்டு இருந்துச்சாங்க. அப்புறம் வந்துட்டு மல்லிகை கடை வச்சோங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, நீங்கள் மல்லிகை கடை வைங்க, நாங்கள் ஜாமான் வாங்கிக்கிறோம். அப்போ வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஊருங்க, கடைக்கு வந்து ரொம்ப தூரம் நடந்து போய் வாங்கணும். சரி வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த கடையும் ஒன்று வச்சிடலாம் அப்படின்ட்டு மல்லிகை கடை வச்சாங்கங்க. என்னோடய மேரேஜ் வரைக்குமே மல்லிகை கடை நல்லா போச்சு. எங்கள் அம்மா என்னை கட்டி கொடுக்கவுமே அதை ரன் பண்ண முடியாமல் அந்த கடை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது கடையில் ரோட்டில் பிரியாணி கடையெல்லாம் போட்டாங்க. அதுவுமே வந்து ஒரு சப்போர்ட் இல்லாதனால எல்லா இடத்துலையுமே எங்கள் அம்மா பண்ண முயற்சி எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கடைசியில் மல்லிகை கடை என்னோடய கல்யாணம் வரைக்கும் தாக்கு பிடிச்சாங்க. அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு அங்கிட்டு ஒரு 2 மாதத்துலேயே மல்லிகை கடையும் இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா அதுக்கிடையில வந்து அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய கடைகள் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அப்போதைக்கு வந்து ஒரு புதுசாக கடை வந்தால் மக்கள் ஆர்வம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து எல்லோரும் வாங்க போயிட்டவும் எங்கள் கடை வந்து ரொம்ப டல்லாயிருச்சுங்க. கொஞ்சம் ஓடாமல் வேறு போயிருச்சா. அப்புறம் வந்து எங்கள் அம்மானால மறுபடியும் அதை ஜாமான் வாங்கி போட்டு ரொட்டேஷன் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு காரணம் என்னோடய மேரேஜு கூட ஒரு காரணங்க. சரி அப்படிலாம் போச்சாங்க. அப்படி இடையில வந்து இதுக்கிடையில வந்து இன்னொரு நடந்துச்சுங்க. எங்கள் ஊரில் மில்லெல்லாம் இருக்குங்க. அந்த மில்லுக்கு டீ கொண்டு போகிறது, போண்டா கொண்டு போகிறது, வடை கொண்டு போகிறது, இந்த மாதிரி வேலையில் எங்கள் வீட்டில் ஆம்பளை பையனாட்ட நான் பார்ப்பேங்க, எங்கள் அண்ணன் பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் தைரியமாக தில்லா கொடுங்க நான் கொண்டு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு என்னோடய சைக்கிளில் வந்து வச்சுக்கிட்டு டீ பேரலை வந்து பின்னாடி கட்டிக்கிட்டு முன்னாடி ஒரு வடையெல்லாம் கூடையில் வச்சு தொங்க விட்டுட்டு பக்கத்து காலனியில் போய் அப்படிலாம் கூட நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேங்க. அப்படி வளர்ந்து வந்த பிள்ளை தாங்க நான். அப்புறம் வந்து மேரேஜ் ஆச்சு, தம்பி பிறந்தான். அதுக்கப்புறம் வசந்த் டிவியில் பெண் ஓவியம்னு சனிக்கிழமை 10 to 11 போடுவாங்கங்க. அதில் செகண்ட்ஸ் ஒரு நிமிஷம் வந்து ஒரு பேங்கில் ஒரு வளையல் சுற்றி ஸ்டோன் ஒட்டி காமிச்சிட்டு போயிட்டாங்க. அது என்னான்னு தெரில, என்னோட மூளைக்குள்ளே அப்படியே ஆணி அடித்த மாதிரி நங்கூர மாதிரி நச்சுன்னு பதிஞ்சிருச்சு. இந்த மெட்டீரியல் வாங்கி நம்ம உடனே செய்யணும், செஞ்சுட்டு நம்ம விசேஷத்துக்கெலாம் யாராச்சும் கேட்டாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம், நம்ம போகிற பக்கம் நம்ம செஞ்சு போட்டுட்டு போகலாம், யாராச்சும் பார்த்து கேட்பாங்க. எனக்கு அந்த நேரத்தில் தோணுன ஐடியாங்க. அப்போல்லாம் இந்த ஆன்லைனில் கிடையவே கிடையாது, டைரெக்டாக மட்டும்தான் இது மாதிரி நம்ம செய்வோம், யாராச்சும் பிடிச்சி கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சும்மா இருக்கக்கூடாது. அப்போ தனி கொடுத்தன வந்துட்டு எங்கள் பழனி. அப்போதைக்கு வந்து என் பையனை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு டைலரிங் கடையில் போயிட்டு, எனக்கு பேர் தெரியாது, அந்த தொங்க விட்டுருப்பாங்களாங்க, என்னங்க அதை எடுங்க இதை எடுங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த பொருளெல்லாம் வாங்கினேன்.
இது போன வருஷம் வீடியோலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருப்பேங்க. இருந்தாலும் புதுசாக இப்போ தாங்க என்னோடய வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அப்படி வாங்கிட்டு வந்ததாங்க. அதுக்கப்புறம் மதுரை போய் வாங்குங்க, உங்களுக்கு இன்னும் சீப்பாக கிடைக்கும்னு சொன்னாங்கங்க. மதுரை வளையல்கார வீதி போயிட்டு அங்கே வந்து மூலைக்கு மூலைக்கு போலீஸ் நிற்பாங்கங்க. அந்த டிராஃபிக் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த மாதிரி மெட்டீரியல் எங்கே கிடைக்கும், நீங்கள் மேற்க போயிருங்க வளையல்கார வீதிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே போயிட்டு அந்த கடையில் பூரா வச்சுருந்தாங்க. எந்த கடையில் வாங்குறதுனே தெரில. நாங்கள் பத்துக்கு போகிற கடையில் வாங்கிட்டு அப்புறம் இதோட வந்து பொருள் எக்ஸ்ட்ரா எங்கே கிடைக்குன்னு கேட்டதுக்கு எல்லாருமே வந்து சூர்யா சூர்யான்ட்டு ஒரு கடை சொன்னாங்கங்க. அப்புறம் அந்த கடையில் தான் இப்போ 10 வருஷமாக நான் ஜாமான் வாங்கிட்டு இருக்கேங்க. வருஷம் வருஷம் அங்கே போவேன் நான். எப்படியும் 10 ரூபாய்க்குள்ளே நான் வாங்கிடுவேன். சில சமயம் 5 ரூபா 20 ரூபா ஒரு வருஷம்லாம் தாண்டிச்சு. அந்த மெட்டீரியல் இன்னமும் வச்சுருக்கேங்க. அப்படி வாங்கிட்டு வந்து தான் நான் வீட்டில் வந்து நான் ஆரம்பித்தேன். இதை செஞ்சுட்டோம். எங்கள் வீட்டுக்காரந்துக்கிட்டு நான் பழனியாண்டவர் காலேஜில் கொண்டு போய், அப்போ எங்கள் அம்மா கூட இருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் அம்மாவை கொண்டு போய் பழனி ஆண்டவர் காலேஜில் லேடிஸ் காலேஜில் விடுறேன், அங்கே டேபிள் போட்டு வியாபாரம் பார்க்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து எல்லாம் டிஸ்கஷன் பண்ணி எங்கள் அம்மாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கும்பல் எங்கெங்கே கூடுதோ பழனியில் அங்கே பூரா நான் டேபிள் போட்டு விற்றுங்க. இந்த ஸ்டோரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படியே விற்றுட்டு வந்தேனாங்க. அப்புறம் வந்து ஏன் இது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கக்கூடிய பொருள் இந்த வளையல், அதனால் வந்து அம்மா கரூரில் நம்ம கடை போடலாமா அப்படின்னு சொல்லி கரூரில் சிவா டெக்ஸ்டைல்ஸுங்க நான் வருஷம் வருஷம் கடை போட்டிருக்கேன். அதோட ஃபோட்டோவும் இருக்குது, அந்த வீடியோவும் போன வருஷம் இருக்குது. இந்த வருஷமும் அந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இதை நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து இப்படிலாம் இருக்குமான்னு சில பேர்த்துக்கு டவுட் வரும். அதனால தாங்க இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து தட்டு கூடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூங்கில் கூடை, அதில் வந்து எங்கள் அம்மா வச்சு வியாபாரம் பண்ணாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் தாம்பழத்தில் வச்சு வியாபாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தட்டு கூடை ஒன்று வாங்கினாங்க. அப்புறம் பிளாஸ்டிக்கில் ரவுண்டாக ஒன்று வாங்கினாங்க. ஏன்னா அங்கே வந்து இடத்துக்கு பயங்கர பிரச்சனைங்க. ஒரு வியாபாரம் பக்கத்தில் இருக்குன்னா புதுசாக உள்ளே போகிறவங்கள விட மாட்டாங்க. பக்கத்துக்காரவங்க அவங்க ராஜ்யம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொதுவே வந்து பொது வழியாக அவங்களுக்கு வந்து பட்டா போட்ட மாதிரி சில வியாபாரிகள்லாம் பண்ணுவாங்க. இங்கே நிறைய கஷ்ட நஷ்டத்தெலாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேங்க. ஏன்னா பிளாட்பாரத்தில் கடை போடுறது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இட்லி, பணியாரம், நெய் விளக்கு, டீ, வடை போண்டெல்லாம் விற்றுட்டு வரவும் தான் என்னால் மேரேஜ் ஆகி என் பையன் கை குழந்தையா இருக்கும் போது ஒரு கடையில், ஒரு ரோட்டு கடையில் ஒரு டேபிள் போட்டு என்னால் வியாபாரம் பண்ண முடிஞ்சிச்சு. நான் என்னோடய பள்ளி பருவத்தில் அந்த மாதிரி வியாபாரம்லாம் பார்த்தனால தாங்க இன்றைக்கி மேரேஜ் ஆகி இந்த வியாபாரம் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா என்னோடய பிளாட்பாரங்கிறது நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, அது வந்து நின்று வியாபாரம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய கஷ்டம். தேவையில்லாமல் பக்கத்தில் சண்டை வரும், அதுக்கப்புறம் வெயில் வரும், மழை வரும், காற்று வரும். இதெல்லாம் நான் எப்படி எதிர்கொள்ளுவேனாங்க, நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவேங்க. பண்ணும்போது பார்ப்பேன், ஒரு அண்ணா சிப்ஸ் விற்கிறது, ஒரு பாட்டி வெள்ளரிக்காய் விற்கிறது, ரோட்டில் நின்று எலுமிச்சை பழம் விற்கிறவங்களெல்லாம் பார்ப்பேன். இவ்வளோ வயசான காலத்தில் இவங்க பண்ணுறாங்க, சாலை ஓரத்தில். அப்போ வந்து நமக்கு இன்னும் வயசு இருக்குது, நம்ம ஏன் அதில் சங்கடம் பார்க்கணும், அதில் சிரமம் பார்க்கணும்? வருஷம் வருஷங்க, வருஷம் வருஷம் ஏதோ ஒரு பிரச்சனை, என் பையனுக்கு காய்ச்சல் வரும், அம்மா போட்டுரும், முடியாமல் போயிடும். அதையும் தாண்டி அந்த வருஷம் வருஷம் அந்த இடத்துல கடை போடுறத வந்து இது வரைக்கும் நான் நிப்பாட்டவே இல்லை. இது 10வது வருஷம். நிறையா தோல்வி நான் சந்திச்சிருக்கேன். வருஷம் 10 ரூபாய்னு முதல் போட்டால் கூட எனக்கு 1 லட்ச ரூபா ஆகுதுங்க. நான் 2 லட்ச ரூபா சம்பாரிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது, நஷ்டம்தான் பட்டிருக்கேன். இருந்தால் அது என்னோடய நேரங்காலங்க, அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா வந்து குடும்பத்துலேயும் பல பிரச்சனைகள், அதையும் தாண்டி என்னோடய கெரியரையும் நான் பார்த்துக்கிட்டு என் பையனையும் வளர்த்திக்கிட்டு இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் வரப்போகிற காலம் நற்காலமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேங்க. என்னோடய 2 கோல் தான். ஒன்று, கடலுக்குள்ளே படகு முழுகிடணும், இல்லாட்டி கரையை சேர்ந்துடணும். என்னோடய போராட்டமே இது மட்டும்தாங்க. எப்படியாச்சும் கரையை சேர்ந்துடணும், இல்லாட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முழுகிடணும். அது மட்டும்தான் என்னோடய ஆசை. பாதியிலே எதையும் விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு இதில் மட்டும்தான் திடமாக இருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா எவ்வளவோ பண்ணாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருந்து உழைப்ப போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னை ஒரு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி அவங்க வச்சுக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்பயும் ஒன்றும் இது இல்லைங்க, இருந்தாலும் ரொம்ப அதிக முறையில் எனக்கு பண்ணியிருந்திருக்கலாங்கிறது என்னோடய ஒப்பீனியனுங்க. கண்டிப்பாக இதில் நான் கரையை சேர்ந்துடணுங்கிற எங்கள் அம்மா வந்து ஒரு பண்ணதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு, என்னோடய சைல்ட்ஹுட்டெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு தாங்க நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்புறம் வந்துங்க இன்னும் அடுத்த வாரம் ஃபோட்டோஸ்லாம் வந்து என்னோடய பழைய ஓல்டு ஃபோட்டோஸுங்க. நான் கரூர் பஜாரில் கடை போட்டது, அப்புறம் நான் வருஷம் வருஷமாக செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு சின்ன செல்லு தாங்க, அதனால ஃபோட்டோ வந்து கொஞ்சம் வீடியோ வந்து அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறதுனா அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க, அது ரொம்ப சிரமம். நிறைய பேர் வியாபாரத்துக்கு நான் வந்து கூட நிற்கிறேன், அது என்ன பெரிய வியாபாரமா அப்படின்லாம் கேட்பாங்க. மழை வந்தால் அதை பத்திரப்படுத்தணும், வெயில் அடித்தா பத்திரப்படுத்தணும், பாத்ரூம் போக முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு என்ன சாப்பிடவே முடியாது, சுற்றி சுற்றி பார்த்துட்டு கூவி வியாபாரம் பண்ணணும், வாங்க வாங்க வந்து பாருங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணுறேன்னாங்க, நம்ம வருஷத்தில் 5 நாள் 10 நாள் தான் கடை போகிறோம். ஆனால் வருஷமெல்லாம் ரோட்டில் நின்று வியாபாரம் பண்ணுறவங்கள நினச்சி பார்க்கும்போது இந்த 5 நாளைக்கு நம்ம எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லி பின் வாங்கிடக்கூடாது. அது மட்டும்தாங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணதுக்கு காரணம். கரூரில் என்னோடய டேபிள் கடை ஒரு தாம்பூலம் தட்டுக்கூடை, அதுக்கப்புறம் டேபிள் ஆரம்பிச்சிச்சுங்க. ஸ்டார்டிங்கில் போய் நிற்கும் போது நாயை விரட்டுற மாதிரி அந்த இடத்துல விரட்டியிருக்காங்கங்க. பக்கத்து கடைக்காரவங்களாம் கொஞ்சம் பெரிய கடைக்காரவங்க, பொருளெல்லாம் அதிகமாக இருக்கவும் என்னோடய கடையை டேபிளில் காலால் உதச்ச கதையெல்லாம் இருக்குது, போலீஸெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கதையெல்லாம் இருக்குங்க. ஆனால் அது அசிங்கம் நான் நினைக்க கிடையாது. அசிங்கம்னு நினச்சிட்டு வந்திருந்தால் மட்டும்தான் அது என் லைஃப்பில் நான் பண்ண மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். என்னால் திரும்பி போய் அங்கே நின்று வியாபாரம் பண்ண முடியும்னு காமிச்சு இந்த வருஷம் 10வது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய சாமர்த்தியம்னு இந்த வீடியோவில் நான் பெருமையாக சொல்லிக்கிறேங்க. ஏன்னா இந்த டேபிள் வியாபாரம் கொஞ்சம் நஞ்ச கஷ்டம்லாம் கிடையாது, ஏகப்பட்ட கஷ்டம். ஆனால் கஷ்டத்துலேயே இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துருச்சு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
ஏன்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும், ஒரு இருட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும் ஒளி விளக்கு தான் அந்த கடை. இதில் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி உங்களே ரொம்ப கஷ்டப்படுத்தியிருந்தால் I am very really சாரிங்க. இந்த 10 வருஷம் வியாபார ஜேர்னியை வந்து நடந்ததெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு எனக்கு தோணுச்சுங்க. அதனால் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறையா பேர் நீங்கள் பேசுகிறது மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொன்னனால சரி கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன்லாம் இருக்குங்கிறதுக்காண்டியும் நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. மற்றபடி வேறு ஒரு எந்த ஒரு சிம்பதிக்காண்டி கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் குறை இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் என்னோடய குறைகளை வந்து நான் திருத்திக்கிறேங்க. என்னோடய லைஃப் ஸ்டைல் ஜேர்னியை வந்து இந்த 10 வருஷம் நடந்த போராட்டத்தை உங்கள்கிட்ட நான் ரொம்ப ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கீங்க. ஃபுல்லாக சொல்ல போனால் கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மம் பத்தாதுன்னு தான் சொல்லுவேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சாங்க. அதனால் வந்து என்கிட்ட இருந்த பழைய ஃபோட்டோலாம் அதில் ஆட் பண்ணி பேசுகிற மாதிரி நிலமா வந்துருச்சுங்க. மற்றபடி இது ரிப்பீட்டடாக காமிக்கிறதுல எனக்கு வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா ஓன் விஷயம் பேசும்போது பேசுகிறதுக்கு டைம் இருக்காதுங்கிற மாதிரி எனக்கு இதில் வீடியோ பத்தலைங்க. அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். எங்கள் அம்மாவோட எங்கள் வீட்டுக்காரோடலாம் அந்த டேபிள் கடையில் நின்ன மாதிரி உங்கள்கிட்ட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருப்பேன்.